லெட்ரு வந்துச்சுங்க ஐயா. நான் வந்து நாமக்கல் மாவட்டம் வடபத்தூர். எனக்கு அப்ளிகேஷன் லெட்ரு வந்துச்சு. அந்த லெட்டரில் வந்து வேறு ஒரு லேடி ஃபார்மை வச்சு என்னோடய அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. உண்டியல் நிற்கி நான் போய், ஐயா அது மாதிரி எனக்கு லெட்ரு அனுப்பிச்சிருக்காங்க, என்னோடய அட்ரஸில் வந்து வேறு ஒரு ஃபார்மை வச்சு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அவங்கள தூக்கில் போட்டுடலாமா?
யார் சொன்னது அது?
ஜேசி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜேசியா?
ஜேசி ஜேசி அப்படின்னு சொல்கிறாருங்க ஐயா.
இந்த ஜேசி மாரிமுத்து அவங்க
மாரியப்பன் ஜேசி அப்படி சொல்கிறாரு. அவங்கள தூக்கில் போட்டுடலாமா உன்னோட இதுக்கு மாற்றி அனுப்புனதுக்கு அப்படின்னு பண்ணியிருக்கேன்.
நீங்கள் ஏன்னா அப்ளை பண்ணியிருக்கீங்க? அப்ளை பண்ணி இன்டர்வியூ கூப்பிட்டாங்களா?
இன்றைக்கு அதான் இன்றைக்கு எனக்கு ஆனால் லெட்டர் அனுப்பலைங்க, லெட்டரை மாற்றி அனுப்பிச்சிட்டாங்க. என்னோட அட்ரஸில் வேற ஒரு ஃபார்மை வச்சு என்னோட அட்ரஸுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதே இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரமாக படிக்காதவங்க, படித்தவங்களா இருந்தால் என்னங்க ஐயா பண்ணுறது அப்படின்னா, அப்போ அவங்கள வந்து தூக்கில் போட்டுடலாமா, உன்னோட அட்ரஸு மாற்றி அனுப்பிச்சிட்டாங்க, அவங்கள அவங்க தூக்கில் போட்டுடலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் இங்கே வேலை செஞ்சு எல்லாரும் யாருக்காச்சும் அப்ளை பண்ணி அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கா? இங்கே
யாருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. அவங்க வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்திருக்காங்க. ரெக்கமெண்டேஷனில் தான் வந்திருக்காங்க.
ஆனா அவங்க வந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே இல்லை எங்களுக்கு.
இப்போ திடீர்னு போனால் எங்கே தான் போவாங்க?
திடீர்னு வெளியில
தவறுதலாக நடந்துருச்சுங்க, தவறுதலாக நடந்துருச்சுப்பா, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு கூட சொல்லல. அப்போ என்ன அவங்கள தூக்கில் போட்டுடலாமா அப்படின்னா என்ன எப்படிங்க ஐயா சொல்லுங்க ஐயா.
இப்போ நீங்கள் ஜேசிட்டு அது மாதிரி பேசுனீங்களா? அவங்க பார்த்தீங்களா?
நாங்க இன்ன வரைக்குமே அவங்க சாரை பார்க்கவே இல்லைங்க சார்.
வெயிட் பண்ணிட்டு அவர் தகவல் போயிடுச்சா?
வரல, போயிருக்கு, அதெல்லாம் போயிருக்கு, போகாம
2 நாள் இருக்கு சார். நாங்க வெளியே போனா நாங்க எங்க சார் போறது?
ஏன் சார் 15 வருஷம் ரொம்ப கம்மி சம்பாதி வருஷம் உழைச்சி விட்டு கடைசியிலே நல்லா சம்பளம் எடுத்து
5000 சம்பளம் 8 வருஷமா வாங்கினோம் சார் நாங்க. 5000
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சம்பளம் வந்து 2200.
எல்லா வேலையுமே செய்வோம் சார்.
கூட்டுறது இவங்கெல்லாம் கூட்டி டஸ்ட்பின்ல வாரி போட்டுருவாங்க ஐயா. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தோல்ல தூக்கிட்டு போனோம். குப்பையை தோல்ல தூக்கிட்டு போய் வெள்ள கோபுரத்துல ஒரு பெரிய கண்டெய்னர் இருக்கும்.
வேலைக்கு வீட்டு வேலைக்கு போய்
வெளியே ஒரு பெரிய கண்டெய்னர் இருக்கும். அந்த கண்டெய்னர்ல கொண்டு போய் கொட்டிட்டு கொட்டிட்டு வந்துருவோம். அடுத்தது நாங்களா ஸ்டெப் எடுத்து மேனேஜர்கிட்ட சொல்லி, எங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு தட்டு ரிக்ஷா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க தட்டு ரிக்ஷா வாங்கி கொடுத்தாங்க. தட்டு ரிக்ஷா வாங்கி கொடுக்கும்போது அடுத்தது என்ன பண்ணாங்க, சேர்மேன் வந்தார், தேவராஜ் சார். சேர்மேன் வந்து பேரல் வாங்கி கொடுத்தாரு. இந்த சின்ன சின்ன டப்பா வச்சு அடுக்கிட்டு போகும்போது இந்த இடத்துல கீழே விழுந்துருச்சுங்க. ஒருத்தர் மேலே கீழே விழுந்துருச்சு, அந்த டப்பா கீழே விழுந்துருச்சு. உடனே என்ன பண்ணார், கேட்டார் என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. எங்களுக்கு பேரல் வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு பேரல் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பேரல் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் பேரலில் கொட்டி கொட்டி இவங்கெல்லாம் கூட்டி கூட்டி ஒரு இதில் போட்டு வச்சுருவாங்க. நாங்கள் அதை கொண்டு போய் வெளியே கொட்டிட்டு வருவோம், தட்டுக்குச்சாலை கொண்டு போய் அந்த மாதிரி. அப்புறம் அடுத்து அடுத்து அப்படியே டயக்டர் வந்துருச்சுங்க ஐயா. இதுதான் நடவடிக்கை.
எல்லாரும் திரும்பி நீங்கள் இருந்த வேலையை உங்களுக்கு பர்மனெண்ட் ஆக்கணும்.
பர்மனெண்ட் கூட எங்களை ஆக்க வேணாங்க ஐயா. இப்போதைக்கு அப்படியே எங்களுக்கு கொடுத்தா கூட போதும்.
இப்படியே தான் போதும்.
தொகுப்பூலி மாதிரி அனுப்பாம ஒரு தொகுப்பூலி மாதிரி.
வேலையை விட்டு அனுப்பாம
துப்புரவு பணி மட்டும் இல்லாம வேற எதுவும் வேலைக்கு உங்களை கட்டாயப்படுத்துறாங்களா, நிர்பந்தப்படுத்துறாங்களா?
அப்படி யாருன்னு ஒருத்தர் கட்டாயப்படுத்த
இல்ல வீட்டு வேலைக்கு கூப்பிடுறது, வீட்டு வேலை செய்யறது? ஏங்க அவங்க ஆமாங்கிறாங்க, நீங்க இல்லைங்கிறீங்க. உண்மையை சொல்லுங்க.
ஜேசி வீட்டு வேலைக்கு தான் போவோம்.
ஏங்க உண்மையை சொல்லுங்க, ஏன் மறைக்கிறீங்க?
எதுக்கு மறைக்கிற? எல்லாமே நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
துணிமணி கூட துவைச்சிருக்கிறாங்க. துணிமணி அவங்க எவ்வளவு அசிங்க அசிங்கமா போட்டது, எவ்வளவு கூட துணியெல்லாம் துவைச்சிருக்காங்க துவைச்சு போட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து இங்க சொல்ல வேணாங்கிறாங்க.
எல்லாமே நாங்க செய்யறோம் சார். நாங்க
கூட்டுறது என்ன
நாங்க போய் அங்க செஞ்சதை வந்து இங்க சொல்லக்கூடாதான்.
எல்லாமே செய்யலாம்.
ஜேசி வீட்டுக்கு உங்களுக்கு உங்க வீட்டு தனி வேலை பார்க்கணும்.
போய் செய்யறோம், தினைக்கு போகணும்.
ஜேசிக்கு மட்டுமா மத்த அதிகாரிகளுக்குமா?
இல்ல, ஜேசி வீட்டுக்கு தான்.
இந்த ஜேசியா முன்னாடி இருந்த ஜேசி?
முன்னாடி வந்தவங்க எல்லாத்துக்குமே செஞ்சிருக்கிறாங்க.
இவர் அதே மாதிரி கூப்பிடுறாரு. இவர் அதே மாதிரி கூப்பிடுறாரு.
இவங்க ஏற்கனவே இங்க ஏசியா இருந்தாங்க சார். இங்க இருந்து எங்களை பத்தி அவங்களுக்கு தெரியும் நல்லா சார். எங்களை பத்தி தெரிஞ்சிருந்து இப்படி பண்றாங்க எங்களுக்கு.
தேங்காய் தூக்க சொல்லுவாங்க, சாணி தோப்புக்கு போவோம், புல்லு புடுங்க, எல்லா வேலையுமே செஞ்சிருக்கோம்
சாணி எடுக்கிறான், சாணி இந்த பாருங்க, ஒரு வண்டி கடிச்சிட்டு பாருங்க, அந்த காலு இங்க கடிச்சதுதான்.
அந்த கண்ணாடியில விழுந்து பெரியார் கை பிளேட் வச்சு,
இந்த பாரு,
அவங்கவுங்க
இந்த கை பிளேட் வச்சு கை
கோபுரம் ரங்கரங்க கோபுரம் இருக்கே சார்.
சூரத்தாளர்கிட்ட விழுந்து
இது பட்டி உளுந்தது. இதுக்கே ஒரு ஸ்டெப் எடுக்கல.
எதுவுமே
நாங்க அவங்க சொல்றதுக்கு எதுவுமே நாங்க எல்லா வேலையும் நாங்க கேட்டுட்டு தான் சார் இருக்கோம்.
எல்லாமே அவங்க சொல்ற
நாங்க என்ன பாவம் பண்ணோம்னு எங்களை இன்னைக்கு வெளியே
நாங்க சொல்லலைங்க சார். ஏதோ எந்த என்ன காரணத்தினால எங்களை வெளியில போக சொல்றாங்க.
டீ.